வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரையன்ட் பூங்காவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது எங்கே இருக்க அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன, அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நானும் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன். சரி வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 1908ஆம் ஆண்டு தான் மதுரையை சேர்ந்த வந்து வன அதிகாரி HD Bryant கொடை ஏரிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பூங்காவை வந்து அமைத்ததாக சொல்லப்படுகிறது. அவர் பெயரால் வந்து அமைக்கப்பட்ட இந்த பூங்கா தான் தற்போது 20 ஏக்கர் பரப்பளவில் வந்து தாவரவியல் பூங்காவாக வந்து உருவாக்கி இருக்கிறதாம். தமிழ்நாடு தோட்டக்கலை துறையால் வந்து நிர்வகிக்கப்படக்கூடிய இந்த பிரையண்ட் பூங்கா வந்து பல ஆண்டுகளாக வந்து பிரபலமான ஒரு சுற்றுலா தலமாகவும் கொடைக்கானலில் வந்து அடையாள சின்னமாகவும் இருக்கிறதாம். பல தசாப்தங்களுக்கு முன்னர் தான் பயிரிடப்பட்ட பல வகையான வந்து செடிகள், கற்றாழை மற்றும் மரங்களின் தாயகமான இந்த பிரையண்ட் பார்க் வந்து எண்ணற்ற மலர்களின் வண்ணங்களை கூட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா நறுமணத்தால் அலங்கரிக்கப்பட்ட அமைதியான நிலப்பரப்பில் வந்து உங்கள் அன்புக்குரியவர்களோடு நீங்கள் நேரத்தை செலவிடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகவும் சிறந்த இடம்னு சொன்னால் இதுதான். இந்த பூங்காவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான வந்து ரோஜாக்களின் தொகுப்பு இருக்கிறதா. கோடை மாதங்களில் வண்ண திருவிழாவில் வந்து பூக்கள் பூக்கக்கூடிய மாதிரி பூங்கா முழுவதும் வந்து திருவிழா காட்சியாகத்தான் மாறிவிடும்னு சொல்லப்படுகிறதா. கண்ணாடி மாளிகை என்பது பூங்காவின் ஒரு தனித்துவமான ஒரு மற்றொரு அம்சமாகவும் இருக்கிறதா. இது வந்து பல்வேறு வகையான மனதிற்கு கவர்ச்சியான தாவரங்களையும் கொண்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 175 ஆண்டுகள் பழமையான வந்து யூகலிப்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மரமும் இந்த பூங்காவில் இருக்கிறதாம். தாவரங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா மரங்களின் பன்முகத்தன்மையும் பூங்காவில் வந்து பல வகையான பட்டாம்பூச்சிகளும் மற்றும் பறவைகளின் இருப்பிடமாகவும் நித்தம் மாறுகிறதுன்னு சொல்லலாம். பூங்காவில் வந்து எண்ணற்ற ரோஜா மலர்களால் வந்து நறுமணம் வீசக்கூடும்னு சொல்லப்படுகிறது. மே மாதத்தில் நடத்தப்படக்கூடிய வருடாந்த மலர் கண்காட்சி வந்து பூங்காவிற்கு சென்று அதன் அழகை வந்து முழுமையாக அனுபவிக்க ஒரு சிறந்த நேரமாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரையண்ட் பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.